என்னம்மா?
இங்கே வா.
வந்தேன்.
சாப்பிட்டேல, யார் எடுத்து வைப்பா?
சரிம்மா, இப்பயே நான் எடுத்து
ஆறாவது போக போகிற. சிவா.
என்னம்மா?
நியூஸ் பேப்பர் படிச்சேல, யார் எடுத்து வைப்பா? ஆறாவது போக போகிற.
சரி.
சிவா, செருப்பு என்ன வீட்டு முன்னாடி கழட்டி வச்சிருக்க?
சரிம்மா.
ஆறாவது போக போகிற.
சரிம்மா, நான் இப்பயே ஓரமா எடுத்து வச்சுக்கிறேன்.
சிவா.
என்னம்மா, நான் வந்துட்டேன்.
பெட்ரூமில் ஃபேன் வேஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு, யார் ஆஃப் பண்ணுவா?
சரிம்மா, நான் இப்பயே ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆறாவது போக போகிற. சிவா, சிவா, நேரா தூங்க மாட்டியா? இப்படியா தூங்குவாங்க? ஆறாவது போக போகிற.
அட என்னம்மா நீ, தூங்கும் போதே ஆறாவது ரூல்ஸ் இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஆறாவது ரூல்ஸ் தான். ஆறாவது போனா இப்படிலாம் செய்யணுமோ? ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்ல தான் இப்படியா, இல்ல உங்க வீட்லயுமா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.